பாமக வந்து பாஜகவால் மிரட்டப்பட்டு விட்டதோ?
எங்கள் மருத்துவர் ஐயாவை மிரட்ட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நாங்கள் மிரட்டினது கலைஞர். நாங்கள் ஒரு அரசாங்கத்தையும் மிரட்டுவோம், எங்களை யாரும் மிரட்ட முடியாது. மெரினாவில் இடம் வேண்டும் என்று சொல்லும் போது நாங்கள் போட்டிருந்த வழக்கையே திரும்ப பெற்று அந்த இடம் கிடைப்பதற்கான வழி எங்க உடனே சொன்னார் எங்கள் ஐயா, பண்ணுங்கன்னு சொன்னார். அப்படி எங்களை போய் மிரட்டி பணிய வைக்கிறதுங்கிறது
சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது பாமகவினுடைய முக்கியமான கோரிக்கையா இருக்கும் பொழுது பாஜக அதற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களோடு பாமக கூட்டணி வைப்பதால் என்ன பலன் கிடைத்துவிட போகிறது? அப்ப அந்த இடத்துல ஒரு சுயலாபத்துக்காக தான் இதை பண்ணியிருக்கிறாங்களோன்ற கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க, அந்த புள்ளியை மையப்படுத்தி.
வேற யாரோட வைக்கலாம் சொல்லுங்க. திமுக வந்து பாஜக என்ன சொன்னார் கலைஞர்? பண்டார கட்சின்னு. அவர் கூட்டணி வச்சாரா இல்லையா? ஜெயலலிதா அம்மா கூட்டணி வச்சாங்களா இல்லையா? தமிழ்நாட்டில் கூட்டணி வைக்காத கட்சி எந்த கட்சி இருக்குது? என்னங்க புதுசாக பேசுறீங்க? நாங்களாவது சமூக நீதிக்கு எதிரானவங்க, கட்டு விரியாங்க சார், கடிச்ச டக்குன்னு செத்து போயிடுவோம் சார். திமுகவை கருணாகணும், அண்ணா திமுகவை கட்டு விரியன்னு சொன்னவர் இன்னைக்கு போய் அவங்களோட போய் உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து ஒரு பாடம் படிக்கிறாரா? வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இந்துத்துவாவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது பாஜகவுடன் கூட்டணி வைக்கும்போது அதுக்கு எப்படி எதிர்ப்பு வரும்? பத்திரிகையாளர் என்ற தகுதியோடு தமிழ்நாட்டில் பெரும்பான்மையானவர்கள் அந்த தகுதி இழந்துட்டாங்க. நான் அதில் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். சில அரசியல் கட்சிகள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று முடிவெடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளாக பத்திரிகையாளர் போர்வையில் அந்த கட்சியினுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார்களா இல்லையா?
அப்ப பாமக பாஜகவோடு சேர்ந்ததால் பாஜக கூட்டணி வலுப்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்றவங்களும் வந்து பொய் தான் சொல்றாங்களா? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாமகவினுடைய செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு பாலு அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
சார், பாமக வந்து ரொம்பவே கவனிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருந்தது. கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி திடீர்னு ஒரு பாஜக கூட கூட்டணி அப்படிங்கிறது வந்து அவங்க கடந்த தேர்தலோடு ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும் பொழுது மாற்றம் இல்லை அப்படின்னாலுமே கூட, பட் இந்த இடத்துல அதிமுக கூட போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்தது. பட் அதற்கு மாற்றாக இப்படி ஒரு முடிவு. இந்த முடிவு சார்ந்து முதல்ல நீங்கள் மக்களுக்கு சொல்லிக்க நினைக்கிறது?
நிச்சயமாக இது ஒரு அவசியமான ஒரு கூட்டணி. பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருவது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மாற்று அரசியல் என்பது உருவாக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகிறோம்.
அதற்கு இந்த கூட்டணி என்பது ஒரு துவக்க புள்ளியாக அமைந்திருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்களை சார்ந்தவர்கள், பல்வேறு பிரிவுகளை சார்ந்த இயக்கங்கள் எல்லாம் இணைந்து இந்த கூட்டணி என்பதை உருவாக்கியிருக்கிறோம். இது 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 எதிர்காலத்தில் பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் இது விதைக்கப் போகிறது. 57 ஆண்டுகள் தமிழ்நாட்டை இரண்டு இயக்கங்கள் மட்டும், திமுக அண்ணா திமுக இரண்டு இயக்கங்கள் மட்டுமே தொடர்ந்து அவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதிலும் அவர்கள் பெரும்பான்மை இருக்கின்ற பொழுதும் சரி, அல்லது பெரும்பான்மை இல்லாத நேரங்களிலும் சரி, அந்த ஆட்சியை முழுமையாக அவர்களே ஆள வேண்டும் என்ற மனநிலை கொண்டவர்களாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடித்தட்டு மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. சமூக நீதி முழுமையாக அமல்படுத்தப்படாமல் இருக்கிறது. மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பது இன்றைக்கு அதை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னால் அது மத்திய அரசை பாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். விவசாயத்திற்கு உரிய கவனம் செலுத்தப்படுவதில்லை. நீர் ஆதாரங்கள் பெருக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதில்லை. அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவில்லை. தொழில்துறை என்பது வெறும் நகர்ப்புறங்களுக்கு கோயம்புத்தூர், சென்னை என்ற அடிப்படையில் மட்டுமே இருந்து கொண்டு பல்வேறு பகுதிகள் வேலைவாய்ப்பில்லாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு ஆக்கப்பூர்வமான பணிகள் வழங்கப்படுவதில்லை. இது ஏதோ ஒரு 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 காட்சி, ஒரு அரசு ஆட்சியை போன்று இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நிறைய இந்த தமிழ்நாட்டிற்கு செய்யப்பட வேண்டியவை இருக்கிறது. உயர்நீதிமன்றத்தில் தமிழ் கொண்டு வரப்படவில்லை. இப்படி நிறைய விஷயங்களை அடுக்கி கொண்டு போகலாம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஒரு மாற்றம் என்பது ஒரு அவசியமான தேவையாக இருக்கிறது. காங்கிரஸிடமிருந்து திமுக பிரிகிறது, திமுக பிரிந்து அதிமுக பிரிகிறது. அதிலிருந்து அவர்கள் தொடர்ச்சியாக இருவருமே மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு துவக்கமாக நான் பார்க்கிறேன். இது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முடிவை நன்கு யோசித்து இந்த தேர்தலுக்காக மட்டுமல்ல, எதிர்காலத்தில் பாமக எப்படி பயணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கூட்டணி என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பாமக மீது வைக்கக்கூடிய விமர்சனம் இல்லாமல் இது இருக்கிறது. நீங்கள் சொல்வதை போன்று அதிமுக பாஜக என்று சொல்லுகின்ற போது பாஜகவிற்கு வந்ததனால் திடீர் என்று ஒரு வார்த்தையை சொன்னீங்க. இதுக்கு திடீருக்கு தேவையே இல்லை. அதனால் ஒரு இயல்பான கூட்டணி தான். நீண்ட காலமாக நாங்கள் பயணித்த கூட்டணி, அதோடு தொடர்கிறோம்.
ஆனால் இந்த விஷயத்தில் இப்போ இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லியிருந்தீங்க, தொண்டர்களின் நலன் கருதி முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இந்த முடிவில் தொண்டர்களின் நலன் இருக்கிறதா, தலைமையின் நலன் இருக்கிறதான்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
தொண்டர்களின் நலன், தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய கட்சியின் நலன், அது ரெண்டும் முக்கியம். அப்போ அந்த படியில் பார்க்கும்போது பொதுக்குழு பிப்ரவரி 1ஆம் தேதி சென்னையில் கூடியது. பொதுக்குழுவை செய்திகள் சேகரிப்பதற்காக பத்திரிகையாளர்களாக நீங்கள் எல்லோரும் வந்தீர்கள். பொதுக்குழுவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உயர்நிலை பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், அணித்தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்டச் செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் என்று அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஆயிரக்கணக்கானோர் அந்த கூட்டத்திலே பங்கேற்றார்கள். அந்த கூட்டத்தில் ஒருமித்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, அரசியல் தீர்மானம். அது என்னவென்றால், தமிழ்நாட்டினுடைய நலனுக்கும் தேசிய நலனுக்கும் உகந்த வகையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பதென்றும், எத்தகைய கூட்டணி அமைப்பது, யாருடன் போட்டியிடுவது என்பதை கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அதிகாரம் வழங்கி அந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதில் எல்லோருமே ஒருமித்த கருத்தோடு நாங்கள் அந்த அதிகாரத்தை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வழங்கிவிட்டோம். அப்போது ஒரு கட்சி முழுமையான அதிகாரத்தை ஐயாவிடம் வருகின்ற பொழுது அந்த கட்சியினுடைய நலன் சார்ந்தவர்கள், கட்சியினுடைய தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எந்த முடிவெடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பான்மையோடு தான் அந்த தீர்மானத்தை அவர்கள் ஆதரித்து பண்ணுவார். அதே சமயத்தில் இந்த கூட்டணிக்கான முடிவெடுப்பதற்கு முன்பாக நேற்று தான் இந்த முடிவு அறிவிக்கப்பட்டது. அதற்கு முதல் நாள் இரவு உயர்மட்ட செயற்குழு ஒன்று கூட்டப்பட்டது. வெறும் ஒரு 18 பேர் கொண்ட உயர்மட்ட செயற்குழு, நானும் அதில் கலந்து கொண்டேன். அதே போன்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தப்பட்டது. முன்பு அதிகாரம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கொடுத்தாகிவிட்டது. பிறகு பாரதிய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி தொகுதிகள் என்பது முடிவு செய்யப்படுகிறது. பாமக எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்ன என்பதெல்லாம் முடிவு செய்த பிறகு, முடிவானதற்கு பிறகும் மீண்டும் ஒரு முறை எங்களை அழைக்கிறார். அதுதான் நீங்கள் கவனிக்கணும். இது ஏதோ கட்சியினுடைய தலைமை எடுத்து விட்டு நாங்கள்லாம் அப்படியே போகிறோங்கிறதுலாம் கிடையாது. அப்படிப்பட்டவர் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் கிடையாது. எங்கள் கட்சியினுடைய கொள்கை முடிவு என்பது தொண்டர்களால் எடுக்கப்படுகிறது. அந்த தொண்டர்களுடைய கருத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் முன்மொழிவார். யாருடன் கூட்டணி அமைக்கலாம், எப்படி இந்த தேர்தலை சந்திக்கலாம் என்று எங்கள் நிறுவனர் அவர்கள் கேட்கக்கூடிய அவர் அந்த செய்திகள் சேகரிக்கக்கூடியது என்பது ஒரு வியப்பாக இருக்கும். சாதாரண காய்கறி விற்கிறவங்கள்ட்ட கேட்பார், ஒரு கார் டிரைவர்கிட்ட கேட்பார், ஒரு ஒரு பொது இடத்துக்கு போயிட்டு ஒரு கட்சிக்காரன் வந்து சால்வை போட வந்தால் ஒரு நிமிஷம் நிறுத்து அப்படின்னு அவனை தனியாக கூப்பிட்டு ஒரே ஒரு கேள்வி, யார்கிட்ட போகலாம் அப்படின்னு கேட்பார். இத்தகைய பாங்கு என்பது எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் கடைபிடிக்கிறார்கள்.
ஆனால் 75% தொண்டர்களின் மனப்பான்மை அப்படிங்கிறது வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்கவே விரும்பினர் அப்படின்றது.
அதுதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பொதுக்குழு மருத்துவரையாவுக்கு அதிகாரம் தருது. அதற்கு முதல் நாள் நடந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் கலந்து கொள்வார்கள். எல்லோரும் ஒருமித்த கருத்தோடு போகலாம் என்று சொல்றாங்க. அப்புறம் எங்கே எதிர்ப்பு, எங்கே மாறுபட்ட கருத்து இல்லையே. அப்போது கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருமே அமர்ந்திருக்கு அந்த முடிவை எடுத்து அறிவிக்கிறார்கள். அதற்கு முன்பு இன்னொரு கட்டுக்கதையை ஊடகங்கள் பரப்பினார்கள். அன்புமணி ஒரு பக்கம், மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு பக்கம் என்று இருவருமே இணைந்து தான் அந்த முடிவு என்பது எடுக்கப்பட்டது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், எங்களுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஐயா அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில், கட்சியினுடைய எதிர்கால நலன் கருதி இருக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் உங்களை போன்றவர்களுக்கு என்ன கவலை, என்ன உங்களுக்கு சந்தேகம்? எங்கள் கட்சி நிர்வாகிகள் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம். ஏதாவது ஒரு பத்திரிகையாளரிடம் இல்லைங்க நாங்கள் ஒத்துக்க முடியாது என்று சொன்னார்களா? ஏதாவது உங்களுக்கு ஒரு கருத்து வந்ததா? செய்தி வந்ததா? ஏதாவது ஒரு நிர்வாகி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்?
இல்லை, இது எந்த இடத்த வச்சு எந்த புள்ளியை வச்சு சந்தேகிக்கப்படுதுன்னா, இப்போ வந்து இந்த உள்ளிட ஒதுக்கீடாக இருக்கட்டும், சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், இது முக்கியமான சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது பாமகவினுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கும் பொழுது பாஜக அதற்கு எதிரான முரண்பாடான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களோடு பாமக கூட்டணி வைப்பதால் என்ன பலன் கிடைத்துவிட போகிறது? அப்போ அந்த இடத்துல ஒரு சுயலாபத்துக்காக தான் இது பண்ணியிருக்கிறாங்களோன்ற கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க, அந்த புள்ளியை மையப்படுத்தி.
வேற யாரோட வைக்கலாம் சொல்லுங்களேன்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற கொள்கைக்கு உடன்படக்கூடிய ஒரு கூட்டணியை நீங்கள் இப்போ சொல்லுங்கள், இப்பயே உடனே வச்சிடும். யாரோட வைக்கலாம்? யாரோட சொல்லுங்களேன், சும்மா ஒரு கேஷுவலாக சொல்லுங்கள், யாரோட வைக்கலாம்?
இல்லை, இப்போ இல்லை, அதற்கு மாற்ற இப்போ ஒருவேளை அதிமுக கூட வச்சாலும் அதுக்கான வாய்ப்புகள் தென்படலாம்.
எங்கே எங்கே தென்படலாமா? எங்கே தென்படலாம்?
இல்லை, ஆனால் பாஜக அது ஓப்பனாக மறுத்துட்டாங்களேன்ற ஒரு விஷயம் இருக்கு.
எங்க இந்த பாருங்க, இல்லை நான் சொல்கிறது பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வன்னியருக்கு கொடுங்கன்னோம், போன ஆட்சியில் கொடுத்தாங்க. அது உச்சநீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டது. மீண்டும் அதை கொண்டு வாங்கன்னு தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்கேயாவது அதிமுக அந்த அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆமாம் இது நாங்கள் கொண்டு வந்தது, வன்னியர்களுக்கு கொடுக்கத்தான் வேண்டும், அதை கொடுங்க சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். இன்னொன்று நான் சொல்கிற கேளுங்கய்யா.
இல்லை, ஒருவேளை அப்படி யாருமே இல்லைனாங்க சார். ஓகேங்க சார்.
அதுக்கு அடுத்தது, பீகாரில் வந்து பல மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையில் பாமக அதை முன்மொழிந்து சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுதும் கூட அதிமுக தொடர்ந்து மௌனம், வாய் திறக்கவே இல்லை. அப்போ இது எதை காட்டுது? திமுக கூட்டணிக்கு போக முடியுமா? அதை சொல்லுங்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு ராகுல் சொல்கிறாரு, ஆனால் திமுக சொல்லுது இல்லை இல்லை நாங்கள் நடத்த முடியாது, நீங்கள் டெல்லிக்கு போங்கன்றாங்க. எனவே இது தேசிய அளவில் நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. மாநில அளவில் நடத்துவதற்கான அதிகாரமும் பீகார் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிடம் நாங்கள் சொல்லி இதை செய்ய சொல்லுவோம். ஏன்னா எங்களால் முடியும் அது. இன்றைக்கி மோடி அவர்கள் ஒரு செய்தியை சேலத்தில் நடந்த மாநாட்டிலே சொல்லியிருக்கிறார். ஒரு மூத்த தலைவராக இருக்கிறீர்கள், நீங்கள் கூட்டணிக்கு வந்தது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது, நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை வழிநடத்த வேண்டும், உங்களுடைய அனுபவத்தினுடைய ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த அளவிற்கு ஒரு பரஸ்பரமான ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. இதிலிருந்து மனமாற்றத்தை எங்களால் ஏற்படுத்த முடியும். ஒரு உதாரணம், முன்பு இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தேசிய அளவில் உயர்கல்வியில் 27 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை எல்லோருமே முன்வைத்தார்கள். குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் நாங்கள் முன்மொழிந்ததன் காரணமாக கொண்டு வரப்பட்டது. அது 2 ஆண்டுகளாக நடைமுறைப்படுத்தப்படாத போது மன்மோகன் சிங் அவர்கள் அங்கே இருக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் பிரணாப் முகர்ஜியிலிருந்து எல்லோருமே அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். சோனியா அவர்கள் கலந்து கொள்கிறார். அந்த கூட்டத்தில் எல்லா ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர்களும் இருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் ஒருவர் மட்டும்தான், திமுகவுடைய பிரதிநிதிகள் கூட கிடையாது. இந்த கூட்டத்தில் 27 விழுக்காடு இடஒதுக்கீடுக்கான அறிவிப்பு வரவில்லை என்று சொன்னால் இதிலிருந்து நான் வெளியேறுவேன் என்று கையில் உள்ள பேப்பர்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வெளியே செல்கிறார். உடனடியாக அந்த கூட்டம் முடிக்கப்படுகிறது. பிறகு அப்பொழுது கலைஞரிடம் சோனியா காந்தி அவர்கள் பேசுகிறார். டாக்டர் வந்து இடஒதுக்கீடு விஷயத்தில் புடிவாதமானவர், அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவார், அவர் சொல்கிறத நம்ம கேட்டு தான் ஆகணும் என்று சொல்லுகிறார்கள். அன்றைய தினமே மீண்டும் ஒரு கூட்டம் யூபிஏவில் அப்படி ஒரு சரித்திரத்தில் 2 நாள் ஒரே இரண்டு கூட்டம் ஒரே நாள் நடைபெற்றது அன்றைக்கு மட்டும்தான். அது இந்தியா முழுவதும் வருவதற்கு காரணமாக இருந்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். எனவே அதை எப்படி செய்ய முடியும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி அந்த கோரிக்கை முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அதை நாங்கள் நிறைவேற்றுவோம்.
இப்போது அதாவது ஒரு நீட் ரகசியம்னு அவங்க சொன்ன மாதிரி இது உங்களுடைய ரகசியமோ அப்படின்னு
ரகசியமாக சொல்ல, எங்களுடைய உத்தி ரகசியங்கிறது வேற. இப்போ ரகசியம்னு சொல்லிட்டு அந்த ரகசியத்தினுடைய பாக்ஸை திறக்காமல் இருக்கிறது வேணா திமுகவுடைய பாணியாக இருக்கலாம். எங்களுக்கென்று ஒரு உத்தி இருக்கிறது. எப்படி இதை அணுக வேண்டும், எப்படி அந்த முறையீடு செய்ய வேண்டும் என்ற ஒரு அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த முயற்சியை நிச்சயமாக மேற்கொள்வோம். அதில் வெற்றி பெறவும் செய்வோம்.
நீங்கள் முன்னாடி சொல்லும்போது சொன்னீங்க சார், ஒரு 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 பார்வையை ஒன்று வகுக்கிறாங்க மீடியாக்களில் இல்லை பொதுவாக வந்து, அதாவது அன்புமணி அவர்கள் ஒரு பக்கமும் ramadoss அவர்கள் ஒரு பக்கமும் இருக்கும். அதுக்குள்ளே வந்து சும்மா பொத்தாம் பொதுவாக இல்லாமல் ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது ramadoss அவர்கள் வந்து ஒரு நீண்டகால ஒரு பார்வையை கொண்டு, ஒரு அரசியல் அனுபவத்தோட நீண்டகால பார்வையை கொண்டிருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட வகையில் அப்படின்னா, இப்போது அதாவது பாமகவில் இருக்கிற இப்போ வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்துத்துவ மனப்பான்மைக்கு மாறிக்கொண்டிருக்கிற சூழல் ஏற்படுகிறது.
இதெல்லாம் இல்லை பாருங்க, நான் ஒன்று சொல்லட்டுமா?
இது பாஜகவினுடைய இதுக்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு
நான் இப்படி கேட்குறேன். இப்போ உங்கள் கருத்திலே முரண்பட்டதாக இது தெரியும். வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இந்துத்துவாவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது பாஜகவுடன் கூட்டணி வைக்கும்போது அதுக்கு எப்படி எதிர்ப்பு வரும்? இப்போ நான் யோசிச்சு பாருங்க. நீங்கள் பாட்டாளி மக்கள் இல்லை, நான் தான் சொல்கிறேன்.
இல்லை, அது நான் ஒரு சாரார்
நீங்கள் அந்த ஒரு சாரார் ஒருவர் இதெல்லாம் விட்டுருங்க. தமிழ்நாட்டில் உங்களெல்லாம் நான் பத்திரிகையாளர் தான் எடுத்துக்கிட்டு தான் பேசுகிறேன். பத்திரிகையாளர் என்ற தகுதியோடு தமிழ்நாட்டில் பெரும்பான்மையானவர்கள் அந்த தகுதியை இழந்துட்டாங்க. நான் அதில் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். ஆனால் பத்திரிகையாளர்கள் மீதும் ஊடகவியலாளர்கள் மீதும் மிகப்பெரிய மரியாதையும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு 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 முக்கியத்துவத்தையும் தரக்கூடியவன் நான். என்னுடைய 25 ஆண்டு கால அனுபவத்தில் பல பத்திரிகையாளர்களை பார்த்திருக்கிறேன், பல விவாதங்களில் கலந்திருக்கிறேன், பல பத்திரிகையாளர்களோடு உரையாடி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் அவர்கள் நடுநிலையாளராக என்ற அந்த நிலையிலிருந்து மாறி சார்பு நிலையை கொண்டு பல்வேறு காரணங்களுக்காக பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு பலருடைய ஊதுகுழலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நீங்கள் இது மாதிரியான கேள்விகள் நான் கூட போய் போடுவேன். அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர் அப்படின்னு போட்டு இன்னைக்கு ஊடகங்களில் எத்தனை ஊடகத்தில் உட்காந்து பேசுகிறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க. சில அரசியல் கட்சிகள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று முடிவெடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளாக பத்திரிகையாளர் போர்வையில் அந்த கட்சியினுடைய குரலாக ஒலித்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா?
அப்போ பாமக பாஜகவோடு சேர்ந்ததால் பாஜக கூட்டணி வலுப்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்கிறவங்களும் வந்து பொய் தான் சொல்கிறாங்களாங்க சார்?
நான் அதான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்டீங்க, பத்திரிகையாளர்கள்னு சொல்லி கேட்டீங்க. கருத்து சொல்வதற்கு கருத்து சுதந்திரம் என்பது நிறைய இருக்குது. பத்திரிகையாளர்கள் கருத்து சொல்லலாம், எழுதலாம். ஆரோக்கியமான விமர்சனங்களை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் தான் நாங்கள். எதிர்ப்பானவர்கள். இப்போ நீங்கள் என்ன கூட்டணி அமைத்தோம், பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு அவருடைய தலையங்கங்கள், செய்திகள் வெளிவருகிறது, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். உள்நோக்கத்தோடு வேறு காரணங்களுக்காக இது போன்ற செய்கிற அந்த விஷயங்கள் தான் நாங்கள் வந்து அதற்கு நாங்கள் முக்கியத்துவம் தர்றதில்லை. அதை அடிப்படையாக வச்சு இன்னொரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சமீபத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் திடீர்னு ஒரு பிரேக்கிங், தமிழ்நாடே பாமக மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னு போட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு நாங்கள் அறிவிப்பே கொடுக்கல. திரும்பி மறுநாள் நடைபெறுவராக இருந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நிறுத்தி வைப்பு அப்படின்னு ஒரு செய்தி, அந்த செய்தியை நாங்கள் கொடுக்கல. அப்போது ஒரு இல்லாத ஒரு செய்தியை உருவாக்கி அப்படி இல்லை என்று இன்னொரு செய்தியை போட்டு, இதெல்லாம் வந்து ஊடக தர்மமாங்கிறத உங்களுடைய
ஓகேங்க சார். ஆக்சுவலி இங்கே பாமக பற்றி பேசுகிற ஊடகத்தை பற்றி பேசிட்டு ஓகே ஓகே.
வேற வழி இல்லை. நீங்கள் கேட்டதெல்லாம் சொல்கிறேன்.
நான் இப்போ பாமக மீது முக்கியமான விமர்சனமாக இப்போ thirumavalavan உள்ளிட்டோர்கள்லாம் வைக்கப்படுறது, எதிர்கட்சிகள் வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் எதிரில் இருக்கிறவங்க, பாமக வந்து பாஜகவால் மிரட்டப்பட்டு விட்டதோ, anbumani அவர்கள் மீது ஒரு நிலுவையில் இருக்கிற 2 வழக்குகள் எல்லாம் மேற்கோள் காட்டி அதற்காக தான் ramadoss அவர்கள் இந்த முடிவை எடுப்பதற்கான நெருக்கடிக்கு தள்ளப்பட்டாரோ அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விமர்சனம்.
எங்கள் மருத்துவர் ஐயாவை மிரட்ட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கி வந்து எல்லாரும் சூரன் வீரன் பேசலாம். தமிழ்நாட்டிலேயே தைரியமான அரசியல் தலைவர், தன்னம்பிக்கை உள்ள அரசியல் தலைவர், எதற்கும் கவலைப்படாத அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா அது எங்கள் மருத்துவர் ஐயா மட்டும்தான். வேறு யாருமே சொல்ல முடியாது. நாங்கள் மிரட்டினது கலைஞரை. நாங்கள் ஒரு அரசாங்கத்தையும் மிரட்டுவோம், எங்களை யாரும் மிரட்ட முடியாது. மிரட்டுறதுங்கிறது எங்களுடைய நலனுக்காக மிரட்ட மாட்டோம். இந்த மக்களுடைய நலனுக்காக, பாட்டாளிகளோட நலனுக்காக நாங்கள் பண்ணுவோம். துணை நகரம் சென்னைக்கு பக்கத்தில் திமுக கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க. எங்கள் ஐயா சொன்னார், மறுநாள் காலையில் நான் போய் அங்கே நிற்பேன்னு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் அது நடக்கலை. இப்படித்தான் கலைஞர் அவர்களை ஆக்கப்பூர்வமாக தான், இது நான் மிரட்டுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏதோ இதெல்லாம் கிடையாது. ஆனால் கலைஞர் மீதும் எங்களுக்கு பெரிய மரியாதை இருக்கிறது. அவருக்கு அங்கே மெரினாவில் இடம் வேண்டும் என்று சொல்லும்போது நாங்கள் போட்டிருந்த வழக்கையே திரும்ப பெற்று அந்த இடம் கிடைப்பதற்கான வழி எங்கள் உடனே சொன்னார் எங்கள் ஐயா, பண்ணுங்கன்னு சொன்னார். அப்படி எங்களை போய் மிரட்டி பணிய வைக்கிறதுங்கிறது அது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, வழக்கு இதெல்லாம் இந்த வழக்கு நாங்கள் என்டிஏவில் 10 வருஷமாக இருக்கோம். முதல் ஜெயிச்சு அன்புமணி ராமதாஸ் தருமபுரியில் ஜெயிச்சு போனப்போ என்டிஏவில் தானே இருக்கோம். அப்போ தானே பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். ரெண்டாவது முறை நாங்கள் போட்டியிடுறோம், வெற்றி பெறல, இருந்தாலும் அந்த என்டிஏவில் தானே இருக்கோம். 10 வருஷத்தில் என்றைக்கோ இந்த வழக்கை பார்த்துக்கலாமே. 10 வருஷம் கழித்து தான் இந்த வழக்குக்காக நாங்கள் போகிறோங்கிறது ரொம்ப அபத்தமாக இல்லை?
இல்லை, என்டிஏவில் இருந்ததுனால தான் அந்த வழக்கு எடுக்கப்படல, விட்டுட்டு போனால் அந்த மாதிரியான
அதுக்கு முன்னாடி அது யூபிஏவுக்கு பிறகு செகண்ட் யூபிஏவில் நாங்கள் அப்போ காங்கிரஸ்லேருந்து வெளியே வரோம். அதுக்கும் ஒருத்தர் காரணம் தான் அது. ஒரு அரசியல் காரணங்களுக்காக அது புனைப்பட்டதை நாங்கள் அது சட்ட ரீதியாக பார்த்துக்க போகிறோம். நீதிமன்றத்தில் இருக்குது. அதனால் வந்து மத்திய அரசோ மாநில அரசோ யார் நினச்சாலும் அதில் போய் ஒரு சாதகமான ஒரு நிலையை உருவாக்க முடியாது. நீதிமன்றத்தின் மூலம் நாங்கள் முறையாக நீக்க போகிறோம். அது எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
அந்த 10.5% இந்த இடஒதுக்கீடுலாம் வழங்கப்படும் போது அப்படி கொடுப்பதன் மூலமாக தென் மாவட்டங்களில் அதிமுக வந்து ஒரு சரிவை சந்திக்கும் அப்படின்னு ஓபிஎஸ்லாம் கூட சொன்ன இதெல்லாம் இருக்குது. ஓபிஎஸ் இன்னும் சில தலைவர்களாக இருக்காங்க. இப்போ அவங்களும் அந்த மேடையில் இருக்கிறாங்க, பாஜகவோட கூட்டணி. இப்போது அப்படி ஆப்போசிட்டாக வன்னியர்களுக்கு ஆப்போசிட்டாக பேசினவங்க இருக்கிற மேடையிலேயே இப்போது ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் போய் நிற்கிறாங்க.
நாங்கள் தொடர்ந்து
வன்னியர்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறேன்.
ஐயோ ரொம்ப சந்தோஷம். இப்போ நாங்கள் தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுமா? வேற்றுமையாக இருக்கிற மாதிரியே இருக்கணுங்கிறதா உங்களுடைய விருப்பமா?
இல்லை, கொள்கைக்கு எதிராக பேசினவங்களோட கூட்டணி அப்படின்றது
அதுக்கு இப்போது அந்த கருத்து சொன்னவர்களோடு இணைந்து இருக்கிறோம். அந்த கருத்து சொன்னவங்க இல்லை இல்லை நாங்கள் பாமகவோடு இருக்க முடியாதுன்னு அவங்க சொன்னாங்களா? அப்போது இது ஒரு தவறான பிம்பம். என்னென்னா 10.5 பாதிக்கப்படக்கூடியவர்கள் தேவர்கள், அதற்கு எதிரான இயக்கம் பாட்டா. எங்களுக்கு அப்படியே கிடையாது. பாமகவினுடைய ட்ராக் ரெக்கார்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமான தேவைகளை பெற்றுத்தரக்கூடிய இயக்கம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. வன்னியர் சமுதாயத்திற்கு அதிகமாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் இடஒதுக்கீடு பெற்று தந்தது 108 சாதிகளுக்கு. அவங்க யார், அந்த குடும்பம் என்ன, அவங்க எங்களுக்கு விசுவாசமாக இருக்காங்களா, இதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறதில்லை. அருந்ததியர் சமயத்திற்கு உள் ஒதுக்கீடு யார் வாங்கி கொடுத்தா? இஸ்லாமியர் சமயத்திற்கு உள் ஒதுக்கீடு யார் வாங்கி கொடுத்தால்? தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் பாட்டாளி மக்கள் கட்சி முன்மொழிகிறது யாருக்காக செய்கிறோம்? இது நாங்கள் வந்து பொதுவாக எல்லாருக்காகவுமே செய்கிறோம். அதனால் நீங்கள் வந்து இது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிங்க. அதிலும் குறிப்பாக ஒரு பிம்பம், ஒரு தேவர்களுக்கு எதிராக இருக்காங்க இவங்களுக்கு அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அது வந்து ஒரு அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனையின் காரணமாக அதை மறைப்பதற்கு இது ஒரு காரணமாக சொன்னாங்க. அதனால் அது உண்மை கிடையாது.
ஏன்னா இதை முன் வச்சு தான் ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீடை வந்து எதிர்த்தவர்களோட கூட்டணி வைக்கிறாங்க.
இப்போ
இப்போ இவங்க தான் ஓபிசி பிரிவினருடைய பாதுகாவலர்களா அப்படின்னு சொல்லிட்டு thirumavalavan உள்ளிட்டோர்.
நான் என்ன சொல்கிறேன், அவரெல்லாம் ஒரு பொருட்டாகவே நாங்களாம் மதிக்கிறது இல்லை. அவரெல்லாம் ஒரு அரசியல் ரீதியாக கருத்து சொல்கிறதுக்கு அடிப்படையான தார்மீக உரிமையே இல்லாதவர். கருநாகத்தோடும் கட்டவெறியனோடும் கட்டுவிரியனோடும் கருநாகத்தோடும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொன்ன thirumavalavan எந்தெந்த கட்சியை சொன்னார்? நீங்கள் சொல்லுங்கள். நாங்களாவது சமூக நீதிக்கு எதிரானவங்க. கட்டு விரியங்க சார், கடிச்ச டக்குன்னு செத்து போயிடுவோம் சார். திமுகவை கருணாகணும், அண்ணா திமுகவை கட்டுவிரியன்னு சொன்னவர் இன்றைக்கி போய் அவங்களோட போய் உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து ஒரு பாடம் படிக்கிறாரா? நான் கேட்குறேன். thirumavalavan இன்னொன்று சொன்னார், பெரிய கொள்கைக்காகவே பிறந்தவர் மாதிரி. ஆப்பர்ச்சுனிஸ்ட்னா thirumavalavan தான் சொல்லணும். என்னென்னா, அதிகமான சீட்டு அதிமுகவில் கொடுப்பாங்க, ஆனால் எங்கே ஜெயிக்குதுன்னு பார்க்கணும். நம்பராக அதிகமாக வாங்குறத விட வெற்றி பெற இடம் தான் முக்கியம். அப்போது கொள்கைலாம் உங்களுக்கு கிடையாது, திமுகவோட இருந்தால் ஜெயிக்கலாம், அதுக்காக இருந்தால் அது என்ன கொள்கை, அது என்ன கூட்டணி, இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் நீங்கள்
இல்ல, கொள்கை ரீதியாகவும் பார்க்கும்பொழுது பாஜகவுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்டு இருக்கிறாங்கன்றது அதனாலதான் திமுக கூட இருக்கிறோன்றதான்.
அது வேற. நான் அந்த கருத்தை சொல்ல வரல, அந்த கருத்தை சொல்ல அது கிடையாது. ஏன் அதிமுக இருக்காங்களே, ஏன் போயிருக்கலாமே? நீங்கள் தான் திரைமறைவு ரகசியம் பேசுனீங்களே. திமுக அண்ணா திமுகவும் விசிகேவும் 6 மாசமாக ரகசியம் பேசியிருந்தாங்களே. நீங்கள் மட்டும் நாங்கள் மட்டும் வர மாட்டோம், இன்னும் 2-3 பேரை சேர்த்து அழைச்சிட்டு வரோம், நீங்கள் பாமக கிட்டே விடாதீங்க, தள்ளி வைங்க, நான் பாருங்கள் எல்லாரையும் நீங்கள் BJP விட்டு வெளில வந்துட்டீங்க, பாமகவும் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, நான் பண்ணுறேன்னு சொல்லி ரகசியமாக பேச்சுவார்த்தை காங்கிரஸோடும் அதிமுகவோடும் விசிகவோடும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தலையா? நடத்துனாங்களா இல்லையா? செய்தி வந்துச்சா இல்லையா? ஜெயக்குமார் பதில் சொன்னாரா இல்லையா? அப்போது கூட்டணி அமைப்பது என்பது எல்லா கட்சிகளுக்குமே, நான் இது இப்போ இது குறிப்பாக ஒன்று தான் சொன்னேன், எல்லா கட்சிகளுமே ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு கருத்தை சொல்வார்கள். அது நிரந்தரமானதெல்லாம் இருந்ததா சரித்திரமே கிடையாது. இது வந்து ஒரு கொள்கையை நீ சமரசம் பண்ணிட்டு நான் சமூக நீதி கொள்கையை நீங்கள் ஏற்றுங்க, இந்துத்துவா கொள்கையை நான் ஏற்றுக்கிறேன், அதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு அவங்க கொள்கை இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒரு தொகுதிக்கான உடன்படிக்கை என்பதை உருவாக்கி கொண்டு அந்த கூட்டணியில் பயணிப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இது முடிவாகி இருக்கிறது. இது நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஆனா இந்த முடிவு சில வன்னியர் அமைப்புகள் எதிர்க்கிறாங்க.
இல்லை ஐயா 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 ஐயா, இது இந்த அரசியலெல்லாம் 89லேருந்து பார்த்துட்டு இருக்கோம்.
இப்ப 34 வன்னியர் கூட்டமைப்புகள் எதிர்க்கிறாங்கன்ற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு.
எங்கள்கிட்ட இந்த கதையெல்லாம் பேசாதீங்க. ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடார், யாதவர், முதலியார், செட்டியார், கோணார், தேவேந்திர குல வேளாளர், கவுண்டர், எல்லா சமுதாயமும் சொல்கிறதுனா பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி ஒற்றுமையாக, மருத்துவர் ஐயா மாதிரி ஒரு ஒரு தைரியமாக ஒரு ஒரு எல்லாருடைய நம்பிக்கையும் பெற்ற தலைவராக எங்கள் ஜாதியில் இல்லையேன்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இன்றைக்கும் மருத்துவர் ஐயா அவர்களை தான் தங்கள் குடும்பத் தலைவனாக, குல தெய்வமாக, தங்களுடைய அரசியல் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒன்று இங்கே ஒன்று எட்டப்ப அந்த மாதிரி எல்லாரும் ஒன்று ரெண்டு எல்லா இடத்துலையும் இருப்பார்கள். எனவே அதையெல்லாம் பெருசாக வச்சுட்டு பேசாதீங்க. நாங்கள்லாம் கடந்து பல வருடங்கள் வந்துட்டோம், இன்னும் நீண்ட காலம் பயணிக்க இருக்கிறோம். எங்களுடைய இலக்கு என்பது எல்லா மக்களுக்குமான உரிமைகளை பெறுவது. குறிப்பாக வன்னியர்கள் என்பவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவருடைய மேம்பாட்டிற்காக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுப்போம். நாங்கள் வாங்கி தரதெல்லாம் மற்றவங்க சொல்ல நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால் ஒன்றும் கவலையப்படாதீங்க.
ஏன்னா நிறைவா சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா இந்த மாதிரியான விமர்சனங்கள் எதை நோக்கி பயணப்படுதுன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த இந்துத்துவ மனப்பான்மையாக இருக்கட்டும், இல்லை இப்படி வன்னியர்களுக்கு எதிராக எடுத்துக்கிட்டு ஒருவேளை அவங்க தலைமையினுடைய நலன் கருதி மட்டும் இப்படி முடிவு எடுத்துட்டு இருந்தாங்கன்னா, ஒரு கட்டத்தில் வன்னியர் இன மக்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் போயிடுவாங்க. இப்போ வேல்முருகன் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குற வகையில் திசை திரும்பிடுவாங்க அப்படின்ற கருத்து வைக்கப்படுது இப்போ.
ஏங்க இப்படிலாம்? ஏங்க நான் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு உங்களை சொல்கிறேன். ஏங்க ஏங்க நான் அதை தான் சொல்கிறேன்.
இல்லை, இதுவுமே சீனியர் ஜேர்னலிஸ்ட் முன்வைத்த கருத்துக்கள் தான். அதனால தான் நான் கேட்க வேண்டியதாக இருக்கு.
நீங்கள் உங்களுக்கு அடிப்படையாகவே நீங்கள் எங்கேருந்தோ போய் வெளியிலேருந்து போய் கடன் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் தேவையாங்க? இது நீங்கள் ஏங்க கவலைப்படுறீங்க? எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி, எங்கள் கட்சியினுடைய எதிர்காலத்தை பற்றி உங்களுக்கு என்ன கவலை வந்திருக்கு? நாங்கள் அதை சிறப்பாக பண்ணுவோம்.
பாஜகவை பூஜ்ஜியம்னு விமர்சித்தவர்கள் இப்போ பூஜ்ஜியத்தோடு பூஜ்ஜியமாக சேர்ந்திருக்கிறது ஜெயக்குமார் சொல்றாரு.
நல்லா இப்போ இப்போ நீங்கள் இந்த கருத்து சொன்னதை நான் சொல்கிறேன். திமுக வந்து பாஜக என்ன சொன்னார் கலைஞர்? பண்டார கட்சின்னார். அவர் கூட்டணி வச்சாரா இல்லையா? ஜெயலலிதா அம்மா கூட்டணி வச்சாங்களா இல்லையா? வைகோ கூட்டணி வச்சாரா இல்லையா? தமிழ்நாட்டில் கூட்டணி வைக்காத கட்சி எந்த கட்சி இருக்குது? என்னங்க புதுசாக பேசுகிறீங்க? அதனால் இதெல்லாம் இந்த அதாவது அவர்கள் இன்றைக்கு ஒரு அணியில் இருக்கிறார்கள், நாளைக்கு அப்படியே இந்த பக்கம் மாறி திமுக விமர்சனம் பண்ணுவாங்க. நடக்குமா நடக்காதா?
அரசியல் இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான்.
அப்புறம் நீங்கள் அதனால் இதெல்லாம் நீங்கள் கடந்து போகணும். ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. இன்னைக்கு அண்ணா திமுகவும் திமுகவுக்கும் இருவேறு கருத்துக்கள் இல்லை அப்படின்னு பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எதிர்காலத்தில் திமுகவும் அண்ணா திமுகவும் கூட்டணி வச்சாலும் வைப்பாங்க போல் இருக்கு. ஆச்சரியமாக தான் இன்றைக்கி இருக்கும். ஆனால் அவங்க பேசுறதை பார்த்தா அப்படி இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் தான்ப்பா இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் நான் ஒன்று நீ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும், யாரும் தேர்ட் பார்ட்டி உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிற இது வந்து ரகசிய ஒப்பந்தமாக அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும். அதனால் எதிர்காலத்தில் ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அந்த அந்த அச்சம் பயம் இப்போ அவங்களுக்கு வந்துருச்சு, திமுகவுக்கு வந்துருச்சு. ரொம்ப குறிப்பாக சொன்னோம்னா திமுகவுக்கு வந்துருச்சு.
ஆனால் இப்போ அப்போ அவங்க தான் சொல்றாங்க, இங்கே திராவிட சித்தாந்தத்தை தாண்டி இப்போ பாஜகவில் இங்கே காலூன்ற முடியாது அப்படின்ற ஒரு முக்கியமான அழுத்தமான பாயிண்ட்ஸை வந்து திரும்ப திரும்ப முன் வச்சுட்டே இருக்காங்க.
சரி, நான் என்ன சொல்கிறேன், காங்கிரஸ் ஒரு தேசிய இயக்கமாக நாடு முழுவதும் இருந்தது.
பிரதமர் மோடி அவர்கள் எந்த அளவுக்கு வந்து பேசினாலும்.
எப்படி திமுக உள்ள வந்துச்சு? திமுக ஒரு பலமான வலுவான இயக்கமாக இருந்தது. எப்படி அண்ணா திமுக உள்ள வந்தது? இதே போன்றுதான் இந்தியா முழுவதும் காலப்போக்கில் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். எனவே இது ஒரு நிலைத்த இதே தான், இதை தாண்டி எதுவும் இல்லை, இதுதான் இங்கே என்பதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இவருடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது உங்களுடைய தவறான போக்கு, ஊழல், ஒரு மக்கள் நலன் சார்ந்த அரசியலை முன்னெடுக்காது, இதெல்லாம் தான் பிரச்சனையாக மாறுகிறது. தமிழ்நாட்டினுடைய தேவை அறிந்து தமிழ்நாட்டின் மக்களுடைய நலன் சார்ந்து எந்த ஒரு முற்போக்கான சிந்தனை கொண்ட இயக்கங்கள் யாராக இருந்தாலும் அது வளர்வதையோ அவர்கள் கட்சி துவங்குவதையோ நம்ம தடுக்கவே முடியாது. எல்லாரும் வராங்க, இது ஒரு ஜனநாயக நாடு. அதனால் போய் நாம் பண்ண முடியாது, வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த தமிழருடைய நலனுக்கு எதிராக செயல்படுகிறதுனால நிச்சயமாக யாராக இருந்தாலும் அதை வந்து எதிர்க்க தான் போகிறாங்க. அதனால் இது ஒரு
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட நிலவரங்கள் முடிவுகள்.
இப்போ கூட்டணியிலேயே பெரிய அதிர்ச்சி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவு மாபெரும் அதிர்ச்சியாக அமையும். நீங்கள் உங்கள் கனவு கற்பனையெல்லாம் தகர்த்தெறிந்து இப்படி நடந்துச்சா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றியை பெறும்.
அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுன்ற கருத்து கணிப்பை எல்லாம் தகர்த்தெறிந்த முடிவுகள் வரும்ன்றீங்களா?
நிச்சயமாக மாறிடும்.
ஓகே. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போங்க சார் அந்த மாபெரும் அதிசயத்தை. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.